வணக்கம் அன்பு உறவுகளே, விஸ்வகுல சேவையில் விஜிசி ஜாப் பேங்க் டீமானது ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வெளிநாட்டில் உள்ள ஒரு கோவிலுக்கு கவச வேலை, தகடு வேலை நன்கு தெரிந்த நம் இன சொந்தம் நடத்தும் நிறுவனத்திற்கு வேலைக்கு ஆட்கள் தேவை. ஆர்வமும் விருப்பமும் உள்ளனவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தங்களுடைய வேலைவாய்ப்பினை தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளுங்கள். இந்த அறிவிப்பினை விஜிசி நிறுவனம் சார்பாக வெளியிட்டுள்ளது. நம்முடைய இனம் சார்ந்த, Viswakarma Inam சார்ந்த உறவுகள், தகடு வேலை தெரிந்த உறவுகள் இந்த அறிவிப்பினை பயன்படுத்தி வேலைவாய்ப்பினை தக்க வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.